ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி பூரட்டாதி நட்சத்திரம் சௌபாக்கியம் நாமயோகம் கௌளவம் பின்பு தைத்துளம் கரணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம் மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் நஷ்டம் ஏற்படக்கூடும். ரிஷபம் சிக்கல்கள் உருவாகும். மிதுனம் நன்மை ஏற்படக்கூடும். கடகம் சுகங்கள் உண்டாகும். சிம்மம் தோல்வி ஏற்படக்கூடும். கன்னி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். துலாம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். விருச்சிகம் செலவுகள் அதிகரிக்கும். தனுசு ஆதரவு பெருகும். மகரம் பய உணர்வு ஏற்படும். கும்பம் கவலை உண்டாகும். மீனம் லாபகரமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் சகல செல்வங்களும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.